நம்ம திருநெல்வேலியில இன்னைக்கு ஒரு சூப்பர் வீடு கொண்டு வந்திருக்கேன். பேட்டை அண்ணாமலையார் நகர்ல ட்ரிபிள் பெட்ரூம் வீடு கொண்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். மொத்தம் 1300 ஸ்கொயர் ஃபீட்டு பெட்ரூம் பாத்தீங்களா? ஃபுல்லா இன்டீரியர் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. பூஜை ரூமு உங்களுக்கு ஹால்லேயே பூஜை ரூம் வச்சிருக்காங்க. நமக்கு டபுள் பெட்ரூம் கீழே வந்துரும். கிச்சன் பாத்தீங்களா? கிச்சன் பாத்தீங்களா? ஃபுல்லாமே மாடுலர் கிச்சன் தான். நமக்கு மாஸ்டர் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு ஃபுல்லா பாத்தீங்களா? கபோர்டு ஒர்க்கு ஒவ்வொன்றும் ரசிச்சு ரசிச்சு பண்ணிருக்காங்க. பெயிண்ட் இதுதாங்க பாத்தீங்களா? கபோர்டுக்குள்ளக்க நமக்கு ஒரு அட்டாச், அதாவது நமக்கு கபோர்டுக்குள்ளுக்க அட்டாச்சுங்க. ஒரு வெஸ்டர்ன் மேட்டா இருக்கு வீடு. நல்லா கார்னர் பிளாட்டு, வாஸ்து பார்த்து வடக்கு வாசல் நுழையிற மாதிரி கட்டியிருக்காங்க.